வணக்கம், என் பேர் ராமச்சந்திரன். சொந்த ஊர் அமராவதிபுத்தூர், மானகிரி பக்கத்தில் இருக்க அமராவதிபுத்தூர். திங்கட்கிழமை காலையில் ஒரு பத்து மணிக்கு இசிஜி பரிசோதனை எடுத்திருந்த போது அதில் சில வேரியேஷன் இருக்குது, நீங்கள் எக்கோ செய்யணும்னு சொல்கிறாங்க. உடனடியாக இன்னைக்கு போனீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு அப்போலோவில் ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதில் எக்கோ, இசிஜி, எக்ஸ்ரே எல்லாம் சேர்த்து உங்களுக்கு பேக்கேஜில் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வரும், நீங்கள் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம இன்னைக்கு திங்கட்கிழமை தானே, லீவு தானே, பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் உடனே வந்தேன். ஆனால் வந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், வண்டியை நிறுத்திட்டு உள்ளே வரக்குள்ள என்னுடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாயிருச்சு, படபடப்பு அதிகமாயிருச்சு, கொஞ்சம் வேர்வை அதிகமாயிருச்சு. உடனடியாக இங்கே இருந்த முதலுதவி குழுவினரும் அவசர மருத்துவ குழுவினரும் எனக்கு உடனடியாக தேவையான உதவிகளை செஞ்சாங்க. என்னுடைய மனைவிகிட்ட என்னுடைய சூழ்நிலையை சொல்லி உடனடியாக ஒரு வைத்தியம் பார்க்கணும், சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி அதுக்கு தேவையான மருத்துவ வசதிகளை உடனடியாக வித்தின் அ செகண்ட் என்னை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெக்கவரி ஆகிட்டேன். நான் நல்லா இருக்கேன். அதுக்கு மருத்துவ குழுவினருக்கும் அப்போலோ டீமுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, நான் பரிசோதனைக்காண்டி தான் வந்தேன். இந்த பரிசோதனை நம்ம முன்னடியாகவே முழுமையாகவே செஞ்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் முன்னதாகவே நான் என்னை காப்பாற்றிக்கலாம். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அந்த பரிசோதனை செஞ்சதுனால எனக்கு தெரிய வந்தது. அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோட நாம் நம்முடைய உடல்நலத்தை காப்பதற்கு தேவையான பரிசோதனைகளை முன்னதாகவே செய்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். நமதும் நமது குடும்பத்தையும் பாதுகாப்பதற்கு நாம் அவசியம். நன்றி அப்போலோ மருத்துவ குழுவினர்.